Hello everyone, this is Purushottam from G R TRADERS. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நான் கொடுத்த stock இருக்குல்ல, யூடியூப்பில் கொடுத்தோம்ல. ஸோ லாஸ்ட்டாக கொஞ்சம் ஒரு ஒரு வாரமாக ரெண்டு வாரமாக கொடுத்தோம்ல, போன வாரம் கூட பார்த்துருப்போம் நான் என்ன stock கொடுத்தேன்ட்டு. அதோட ஸ்டாக்கோட ட்ராக்கிங் லிஸ்ட்டு தான் இதை இது. ஸோ புது சப்ஸ்கிரைபராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டாக்கை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி நான் என்னோடய வியூஸை நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல வச்சுக்கோங்க. ஸோ கேட்கறதுக்கு ஈஸியாக இருக்கும், சரியா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள், நான் யூடியூப்பில் சொன்ன ஸ்டாக்குன்ட்டுன்னு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த ஸ்டாக்கை வந்து பார்ப்போம், சரிங்களா? ஃபஸ்ட்டு அஞ்சு பைசா. அஞ்சு பைசாவில் பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஒரு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த இதுக்குள்ளேயே தான் இருக்கான். ட்ரையாங்கிள் பேட்டர்ன் தான், பட் ஆனால் இருந்தாலும் அந்த இதுக்குள்ளேயே தான் இருக்கான். ஸோ லாஸ்ட் நாளில் மட்டும் ஒரு நாலு அஞ்சு நாலு பர்சன்டேஜ் இருக்கான், நாலரை பர்சன்டேஜ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அஸ்ட்ரா மைக்ரோ, இவன் பார்த்தீங்கன்னா இப்போ தான் பிரேக் அவுட் ஆகிருக்கான், சைட்வேஸ் போயிட்டுருக்கான். பார்ப்போம், உடச்சானா இன்னும் இதாகும். இதுக்கு மேலே போகணும், இதுக்கு மேலே போயிடுச்சுன்னு வச்சுங்களேன் ஒரு நல்ல மூவ்மெண்ட் இருக்கும், சரியா? நெக்ஸ்ட்டு ஐஐஎஃப்எல் செக்யூரிட்டி பரவாயில்ல, ஓரளவுக்கு மேலே தான் வச்சுருக்கானுங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பந்தன் பேங்க். பந்தன் பேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் டாப் மாரி இங்கே பேட்டர்னுக்குள்ளே ஃபார்ம் ஆகிருக்கான். பட் ஆனால் இது இதில் போய் பார்த்தீங்கன்னா மந்த்லியில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்னு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க இந்த stock, இன்னும் அதிலே தான் இருக்கான். ஸோ பார்ப்போம், மார்க்கெட்டு இன்னும் அந்த இதுக்காக வெயிட் பண்ணுது, ஏதோ ஒரு நியூஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஸோ மேபி சம் நியூஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா? அது என்ன நியூஸ்ன்றது வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடி பிரேக் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட்டு ஆல்கிம் லக லெபார்டரிஸ், அவன் பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் ஆகியிருக்கான். இப்போ தான் நல்லா பிரேக் அவுட் ஆகி நம்ம முன்னாடி இங்கேயே அசெண்டிங் ட்ரையாங்கிள் ஆகும்போதே கொடுத்துருந்தோம். ஸோ மேலே ஏறிக்கிட்டே இருக்கான், சரிங்களா? நெக்ஸ்ட்டு அந்த பெட் முல்து அப்படின்னு ஒரு ஸ்டாக்கு, இவன் மட்டும் தான் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. ஸோ பட் அதனால சைட்வேஸ் தான் போயிட்டுருக்கான். ஸ்டா யாருன்னா எடுத்துருந்தீங்கன்னா இந்த ஸ்டாப் லாஸ் இருக்குல்ல, இது இல்லைனா அடுத்தது இந்த ஸ்டாப் லாஸ், இது கீழே ஓப்பன் ஓப்பன் ஆச்சுன்னா வெளியே வந்துடுங்க, சரிங்களா? அதுக்கு மேலே அந்த ஸ்டாக்கு இது ஆகாது, மேக்ஸிமம் வர விட மாட்டானுங்க. பட் ஆனால் இது பண்ணி இவன் பிரேக் அவுட் ஆகிற மாதிரி இருந்தான், இப்போ இறக்கி விட்ருக்காங்க. ஸோ இவன் மட்டும் தான் சைட்வேஸ் தான் போயிட்டுருக்கான். இது சைட்வேஸ் தான். இந்த stock யாருன்னா எடுத்துருந்தீங்கன்னா இது கீழே வந்ததுன்னா வெளியே வந்துடுங்க, ஓப்பன் ஆச்சுன்னா. அப்படி இல்லையா இது கீழே, இது ரெண்டுத்துக்கு கீழே வந்ததுன்னா வெளியே வந்துடுங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு டாட்டா பவர் ஏறிட்டு இருக்கான், சப்போர்ட்லேருந்து ஏறிட்டு இருக்கான், பரவாயில்ல ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஆட்டோ பர்ஃபெக்டாக போயிட்டுருக்கான். இவன் மட்டும் தான். இங்கே பிரேக் அவுட் ஆகும்போதே நம்ம கொடுத்துருந்தோம் இந்த இடத்துல நினைக்கிறேன். ஸோ டியூஸ்டேயோ ஆ ஃப்ரைடே, ஓகே, இந்த சண்டே கொடுத்துருந்தோம். ரெண்டு வாரத்தில் நல்ல ஒரு ரேலி. எத்தனை பர்சன்டேஜ்னா இப்போ பன்னெண்டு percentage rally, super rally. Okay, next Angel One. Angel One பார்த்தீங்கன்னா உழைச்சிட்டான். இந்த லாஸ்ட் ஒரு அஞ்சு நாளாக ஒரு நல்ல சர்வீஸ் தான். பட் இருந்தாலும் இந்த stock வந்து இதுக்கு மேலே போக ஆரம்பிச்சானா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது இந்த stock இருக்குல்ல, இதுக்கு மேலே போனான்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா மோ போக ஆரம்பிச்சான்னு வச்சிங்களேன், அடுத்தது அவனுடைய ஆல் டைம் ஹை தான் இதுதான், சரிங்களா? ஸோ பாருங்கள் என்ன நடக்குதுன்றதை. நெக்ஸ்ட்டு பாலி, இவன் ஓரளவுக்கு மேலே ஏறி இருக்கான். ஸோ இங்கே டேட்டும் கொடுத்து இருபத்தஞ்சாந்தேதி கொடுத்துருக்கேன் இந்த ஸ்டாக்கு, ஓகேவா? நெக்ஸ்ட்டு யூகோ பேங்க் சைட்வேஸ் போயிட்டுருக்கான்.
டாடா கன்சியூமர் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஏறி இருக்கான், பரவாயில்ல. பட் லாஸ்ட் அஞ்சு நாள் வந்து சைட்வேஸ் தான். பார்ப்போம் என்ன நடக்குது பார்க்கலாம். Next Kalyani notes sorry Kaynes technology. இவன் லாஸ்ட்டு ஒரு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்தான்னு நினைக்கிறேன். ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துருக்கான்னு நினைக்கிறேன். ஓகே, சூப்பராக தான் போயிருக்கு. ஸோ பரவாயில்ல, சூப்பராக தான் போகல. எப்போ கொடுத்தேன்னு தெரியல. ஓகே, இல்லை நம்ம கொடுத்ததுலேருந்து கரெக்ஷனில் தான் இருக்கும். சரிங்களா? இங்கே கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் கொடுத்தேன். ஸோ அந்தளவுக்கு இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் நேஷ்னல் அலுமினியம் அவனும் அந்தளவுக்கு இல்லை. பட் ஆனால் இதை உடச்சிருக்கான். ஸோ குட்டி குட்டியாக வந்திருக்கான். நிஃப்டி மெட்டலும் ஓரளவுக்கு இது நல்லா தான் இருக்குது. ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த stock. Jai Prakash power but ஆனால் சப்போர்ட்டில் தான் இருக்கான். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஐஓபி அவன் சப்போர்ட்டில் தான் இருக்கான். இதுக்கு மேலே கீழே வந்ததுன்னா வெளியே வந்துடுங்க, அதுதான் பெஸ்ட்டு. இது கீழே வந்ததுன்னு வச்சுங்களேன், இந்த இது இருக்குல்ல, இது கீழெல்லாம் ஓப்பன் ஆக ஆரம்பிச்சுன்னா வெளியே வந்துடும், பெஸ்ட்டு. ஜூபிலியன்ட் சைட்வேஸ் தான். நெக்ஸ்ட் ஆக்சி கார்ட்ஸ் அவனும் பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் ஆனால் சூப்பராக போயிருக்கான், பரவாயில்ல. இந்த ஸ்டாக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டாக் இதுக்கு மேலே போச்சுன்னா, அதாவது இதுக்கு மேலே போச்சுன்னா சூப்பராக இருக்கும். அறுநூற்றி எழுபதுக்கு மேலே போச்சுன்னா இந்த ஸ்டாக் நல்லாயிருக்கும். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோ. மோட்டிசன் தான். ஸோ யாருனா எடுத்துருந்தீங்கன்னா இது கீழே வந்ததுன்னா ஓப்பன் ஆச்சுன்னா வச்சுக்கோங்க, இப்படி ஓப்பன் ஆக ஆச்சுன்னா வெளியே வந்துடுங்க. சரிங்களா? ஸோ இதை ஸ்டாப் லாஸாக வச்சுக்கோங்க. சென்கோ சென்கோ பார்த்தீங்கன்னா சைட்வேஸ் தான். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மோதிலால் லாஸ்ட்டு ஒரு மண்டே அன்றைக்கி ஏறினா அதுக்கப்புறம் நாலு நாளாக கரெக்ஷன் வந்துச்சு. ஓரளவுக்கு வருவானுங்க, அவன் நல்லா தான் இருக்கானுங்க. ஜோதி சிஎன்சி இவன் ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒரு மூணு நாளைக்கு சைட்வேஸ் போயிருக்கான். இருந்தாலும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, சூப்பராக இருக்கான் அந்த ஸ்டாக்கு. ஸோ ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. ஐஎக்ஸ் மேலே தான் இருக்கான், பரவாயில்ல. சியட் இந்த ஸ்டாக் வந்து ஃபாலோ பண்ணுங்க நெக்ஸ்ட்டு, ஏன்னா அசெண்டிங் ட்ரையாங்கிள் நெக்ஸ்ட் இங்கே கூட வரும். இங்கே வந்துட்டு இப்படி ஏற ஆரம்பிச்சா ஃபாஸ்ட்டாகிடும். நிறைய வாட்டி பார்த்துருக்கேன் இதுமாரி. ஸோ நான் ஸ்டாக் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? இன்ஃபோபீன் ஏறிக்கான், பரவாயில்ல, பர்ஃபெக்டாக ஏறியிருக்கான். மா ஓரளவுக்கு நாலு பர்சன்டேஜ் ஏறிருக்கான்னு நினைக்கிறேன், பத்து பர்சன்டேஜ் ஏறிருக்கான். ஸோ இதுமாதிரி ட்ராக் பண்ணும்போது தான் நமக்கு தெரியும். மகேந்திரா லைஃப் ஸ்பேஸ் இப்போ அந்தளவுக்கு இன்னும் உடைக்கல, உடச்சானா சூப்பராக இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ தான் இவ்வளோ தான் இவ்வளோ தான் ட்ராக் பண்ணு. ட்ராக் பண்ணும்போது தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும் எப்படி ஸ்டாக் வந்து மூவ் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சிக்க முடியும். நம்ம எடுத்த ஸ்டாக்கு, நம்ம அனலைஸ் பண்ண ஸ்டாக்கு எல்லாமே இப்படி ட்ராக் பண்ண மட்டும் தான் ஈஸியாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஸ்டாக் மார்க்கெட்டில் சர்வே பண்ணுறது ஈஸி. சரிங்களா? ஸோ எப்போயுமே சொல்கிறது தான், ஸ்டாக் அனலைஸ் பண்ணுறத விட ஸ்டாக்கை ட்ராக் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப important. And thanks for that.